சட்டவிரோதமாக பூமி கைவசம் வைத்த வழக்கில் மாத்தியூ குழல்நாடன் MLA-வுக்கு சொந்தமான சின்னக்கானலில் உள்ள ரிசோர்ட்டின் இடம் மீண்டும் அளக்கப்படும். அடுத்த வாரம்தான் தலைமை சர்வேயரின் தலைமையில் ரிசோர்ட் உரிமையாளர்கள் முன்னிலையில் அளக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சின்னக்கானலில் கப்பித்தான் ரிசோர்ட்டின் பாகமாக பூமி மட்டுமல்லாது 50 சென்ட் அரசிடம் சட்டவிரோதமாக கைவசம் வைத்ததன் பேரில் ஜனவரி 27ஆம் தேதி தான் வருவாய்த்துறை மாத்தியூ குழல்நாடனுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்தது. தொடர்ந்து பிப்ரவரி 8ஆம் தேதி லேண்ட் ரெவன்யூ தாசில்தாருக்கு முன்பு ஹியரிங்கிற்கு ஆஜராக உத்தரவு கொடுத்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஆனால் நோட்டீஸ் படி நேரடியாக ஆஜராக முடியாது என்றும் அதற்காக ஒரு மாதத்தின் கால அளவு நீட்டிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மாத்தியூ குழல்நாடன் லேண்ட் ரெவன்யூ தாசில்தாருக்கு விண்ணப்பம் கொடுத்தார். இந்த கால அளவு நிறைவு பெற்றதோடு இந்த மாதம் 5ஆம் தேதி மாத்தியூ குழல்நாடனின் பார்ட்னர்களான ராணி காவுங்கல், டோனி, சகோதரன் டோம் போன்றவர்கள் உடுமஞ்சோலை தாசில்தார் முன்பு ஹியரிங்கிற்கு ஆஜராகியிருந்தனர். முன்பு பூமி அளந்தபோது பிரச்சனை உள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்தனர். தங்களுடைய முன்பு மீண்டும் அளக்க வேண்டும் என்றும் இவர்கள் கேட்டுக்கொண்டனர். இதைத் தொடர்ந்துதான் தலைமை சர்வேயரின் தலைமையில் மீண்டும் பூமி அளக்க தீர்மானிக்கப்பட்டது. அடுத்த வாரம் பூமி அளந்து பிரிப்பதற்கு உடுமஞ்சோலை லேண்ட் ரெவன்யூ தாசில்தார் AV Jose அறிவித்துள்ளார். அளந்த பின்பும் மீண்டும் அதிக பூமி கைவசப்படுத்தியிருந்தால் அந்த பூமி உடனடியாக பிடித்தெடுக்க வருவாய்த்துறை நடவடிக்கைகளையும் தொடங்கியுள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.